கணிசி திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று பெயர் கிருஷ்ணருபிகா விஐபி படிப்பு பி டேக் என் ஐபிஇடி வயது இருபத்தொன்பது பொங்கு வெள்ளாள கவுண்டர் ஓதாளன் குலம் செவ்வாய் ஜாதகம் கும்பம் ராசி போரட்டாதி நட்சத்திரம் தொழில் விவரம் தனியார் நிறுவனம் இன் சென்னை மாத வருமானம் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் சொத்து விவரம் ஒன்பது ஏக்கர் சைட் தார்ஸ் வீடு இன் திருப்பூர் எதிர்பார்ப்பு சாப்பேர் வரன் திருப்பூர் கோவை பல்லடம் காங்கேயம் ஈரோடு பகுதி வெளிநாடு சம்மதம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணே கொங்குமைத்து மணி டோட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டாய்ட் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி